Hello viewers, நம்ம Ramesh, welcome to Vijay Media and welcome to another video. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, vijay என்ற ஒற்றை மந்திரம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் இன்னைக்கு புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒத்த அறிக்கை தான், மொத்த பேரும் செத்து போயிட்டாங்க அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அவன் கூவிட்டு உட்காந்துருக்கான். எந்த சோசியல் மீடியா எடுத்து ஓப்பன் பண்ணாலும் விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு, vijay அரசியலில் வந்து ஜெயிப்பாரா, vijay வந்து எப்படி தோத்துருவார், vijay திருப்பி வந்து அடுத்த சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி படத்தில் நடிச்சிருவார், vijay அவர்கள் வந்து பாஜகவோட பி டீம், vijay அவர்கள் பாஜக வந்து இயக்குது, vijay அவர் ஐடி ரைடு வந்ததுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் ஆரம்பிச்சாரு, vijay இப்படி பண்ணாரு, vijay அப்படி பண்ணாரு, vijay குப்புறப்படுத்தாரு, vijay நிமிந்து படுத்தாரு. சத்தியமா சொல்றேன், எனக்கு இவங்களெல்லாம் பார்த்தா செம்ம காமெடியா இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு கேதரிங் ஆஃப் டிஸ்கஷனாக தான் இருக்கும். ஏன்னா எவனையும் பர்டிகுலராக நான் சொல்லுவேன், ஆம்பளையிலேருந்து பொம்பளையிலேருந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு மீடியாவில் உட்காந்து கூவிக்கிட்டு இருக்காங்க. எல்லா அல்ல கையிலும் கேள்விகள் கேள்விகளை முன்வைக்கிறாங்கப்பா. இதை இவங்கெல்லாம் என் கண்ணில் மாட்ட மாட்டேன்றீங்களேடா. எவனா ஒருத்தன் சரியான ஆம்பளையா இருந்தாலும் சரி, சரியான பொம்பளையா இருந்தாலும் சரி, நான் சவால் விடுறேன், என்கிட்ட வந்து உட்காந்து நீங்கள் கேள்வி கேளுங்க, பேட்டி எடுங்க. விஜய்க்கு ஏன் வரணும், விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்களே. இந்த மாதிரி கேட்குற அத்தனை பேருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ வாயிலா, சரியான ஆம்பளைங்களா பொம்பளைங்களா இருந்தீங்கன்னா வந்து உட்காந்து என்கிட்ட பேட்டி எடுங்க. ஆனால் அது நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு பதிலாக மட்டும் இருக்குன்னு நினைக்காதீங்க. திருப்பி நானும் பல கேள்விகளை வைப்பேன். அந்த கேள்விகள் ஒன்று ஒன்று உங்களையே செருப்பு கட்டி நீங்களே அடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் என்கிட்ட பேச பேச வரணும். ஓகேங்களா? சரி, ஓகே, இன்னைக்கு வீடியோக்குள்ளே போவோம். நேற்று போட்ட வீடியோ வந்து ஸ்பீக்கர் சரியில்லை அப்படின்னீங்க. இந்த மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்பீக்கரில் அப்படியே ஜாயின் பண்ணிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு எடிட்லாம் பண்ணால் தான் நமக்கு உட்காந்து கேட்டுட்டு போய் எடிட்லாம் பண்ணுறதுல அப்படியே அப்லோட் பண்ணி விட்ருவேன். பொதுவாக என்ன பண்ணுவேன்னா, அந்த ஸ்பீக்கர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு முன்னாடி, அதனால யூஸ் பண்ண வந்தேன். சரி, இடையில நல்லா இருக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணேன். திருப்பி அதில் சவுண்ட் வருதுன்னு சொல்லிட்டீங்க நீங்கள். ஆக்சுவலி நேற்று போட்டு கூட கேட்கல நான் திருப்பி, அதனால தான் அப்லோட் பண்ணது. எனக்கு அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து தெரியல. ஸோ இன்னைக்கு இதை போட்டு பேசுகிறேன். I think இதை நான் போட்டு பேசி கேட்டு பார்த்துட்டு நல்லாவே கேட்குது. அதனால் வந்து உங்களுக்கு நல்லா கேட்குறாங்க. என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அண்ட் யா, மறக்காம ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க. ஓகே, ஸோ இன்னைக்கு vijay அவர்களை வந்து இவ்வளோ கேள்வி கேட்குற இந்த மீடியாவில் இருக்க அத்தனை கூட்டத்துக்கும் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். vijay அவர்கள் இதற்கு வாய்ஸ் கொடுத்தாரா, அதற்கு வாய்ஸ் கொடுத்தாரா, vijay அவர்கள் இதை செஞ்சாரா அதை செஞ்சாரான்னு கேட்குறீங்களா? இதற்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன்னா, நான் என்ன கேட்குறேன், எதற்கு அவர் செய்யணும்? நீங்க யாரை கேள்வி கேட்கணுமோ அவங்கள கேள்வி கேட்கறத விட்டுட்டு நான் இன்னைக்கு அரசியலுக்குள்ள வர்றேன் அப்படின்னு சொன்னா நீ வந்து என்னடா கிழிக்க போறேன்னு என்ன நீங்க கேட்க கேட்கறதுக்கு எவனுக்குமே தகுதி கிடையாது. எவனுக்குமே எந்த நாதாரிக்குமே தகுதி கிடையாது. ஓப்பனாக சொல்லுவேன். ஏன்னா நான் என்ன ஐடியாலஜியில் வரேன்னு எனக்கு தான் தெரியும். அதை நான் எடுத்து உங்ககிட்ட சொல்லும் போது அது உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா, அது நடக்கணும் சாத்தியம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன நம்பி ஓட்டு போட போறீங்க. இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஆளை ஓட்டு போட போறீங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இங்கே இதுதான் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது. நீ என்ன வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாது. அதுதான் சொல்றேன். thalapathy அவர்கள் தமிழ்நாட்டில் இந்த எலெக்ஷன்லையோ அந்த எலெக்ஷன்லையோ எடுத்து எந்த எலெக்ஷன்லையோ இருக்கட்டும் வரக்கூடாது, அவருக்கு என்ன தகுதி இருக்குது, அவர் வந்தால் தோத்துறாருன்னு அப்படி சொல்றதுக்கு எவருக்குமே தகுதி இல்லை அப்படின்றத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது ஜனநாயக நாடு, யார் வேணா வரலாம் எலெக்ஷனில், புரியுதுங்களா? நீங்கள் நீங்கள் எப்படி ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கீங்களோ இப்படித்தான் தேர்தல்னா இப்படி தான் வந்து வந்து ப்ரெஸ் மீட் வைக்கணும், இவங்களை மீட் பண்ணணும், இவங்க இப்படி சொல்லணும், உடனே எல்லாம் பண்ணணும், அதெல்லாம் இல்லை. அந்த பாலிசியே இங்கே கிடையாதுமா. அந்த பாலிசியே எங்கள் வெற்றி தமிழ் தமிழக வெற்றி கழகத்தில் கிடையாது. இதை முறியடிக்கிறது தான் எங்களோட முதலாய கடமை.
புரியுதுங்களா? நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் டெம்ப்ளேட்டில் இருக்கீங்க. ஐம்பது வருஷம் எழுபது வருஷம் டெம்ப்ளேட் சுதந்திரம் வாங்கின காலத்துலேருந்து அதே டெம்ப்ளேட்டில் அப்படியே தான் அரசியல்வாதிங்கன்னா அரசியல்வாதிங்கன்னா இந்த டெம்ப்ளேட்டுக்குள்ளே தான் வரணும், இப்படித்தான் செயல்படணும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு வரையறை வச்சிருக்கீங்க பாருங்க. இந்த மீடியாவில் பேசுகிறவங்க, ஓகேங்களா, மீடியாவில் பேசுகிறவங்க, அரசியல் கட்சிகள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாரும் இருக்கீங்களா, உங்களுக்கு இந்த டெம்ப்ளேட்டில் வந்தால் தான் இது சரிபடும், இவர் வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்தால் தான், இத்தனை வருஷம் இதில் இருந்த அனுபவம் இருந்தால் மட்டும்தான் இவங்க செயல்பட முடியும் அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமே நான் ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன், அப்படிலாம் ஒன்று கிடையாது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு டெம்ப்ளேட்டையும் உடைக்கிறதுக்கு உலகத்தில் யாராவது ஒருத்தர் திருப்பி வருவாங்க. ஸோ உதாரணத்துக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறவங்க தான் படம் அடுத்த படம் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு டெம்ப்ளேட் இருந்துச்சு. அதை உடைச்சது யாருன்னு கேட்டிங்கன்னா மணிரத்னம் முத முத, ஓகேங்களா. அவர் யார்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக போய் இருந்ததே கிடையாது. ஆனால் அந்த ஆள் எடுத்த படம் என்ன சொல்ல போயிருக்கு, எல்லாமே மெகா ஹிட் படம் தான், எல்லாமே பேசுகிற படம் தான். இன்னைக்கு டேட்டு வரைக்கும் மணிரத்னம்னா அவர் படத்தில் ஒருத்தர் போய் நடிச்சிட மாட்டோமான்னு ஏங்கிக்கிட்டு இருக்க அளவுக்கு. அதாவது நான் சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி தான் தொழிலே தெரியாதவங்க, தொழில் பேக்ரவுண்டே இல்லாத ஃபேமிலியிலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து மிகப்பெரிய தொழில் அதிபர் ஆவாங்க. அப்படி நடந்த சம்பவங்கள்லாம் எவ்வளோ இருக்குது, ஓகேங்களா. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து நீ அந்த பேக்ரவுண்டே இல்லாமல் எப்படி நீ வந்து கேட்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய நாலேஜ் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குது, அவங்க என்ன கேதர் பண்ணுறாங்க, எதை பார்த்துக்கிறாங்க, எதை க படிக்கிறாங்க, எதை கற்றுக்கிறாங்க அப்படின்னு. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே இப்போ எல்லாருமே ஒரு முட்டாள்தனமான ஒரு கேள்வி வைக்கிறீங்க. எல்லாருமே மீடியாவில் இருக்கிறவங்களா படித்த மேதைகள்னு நினைச்சேன், பிச்சைக்கார தாயில இருப்பீங்க நீங்கள், நான் நினைக்கவே இல்லை. முட்டாள் நான் முட்டாள், அப்படி ஒரு நம்பர் ஒன் முட்டாளா இருக்கீங்க. ஏன் சொல்றீங்கன்னா vijay அவருடைய கொள்கை என்ன, vijay வந்து என்ன வச்சிருக்காரு, இன்னுமே ஆனு சொல்லு. டேய், அவரோட கொள்கை என்னன்றதாண்டா இத்தனை வருஷம் ப படத்துல வந்து ஃபுல்லாக சொல்லிட்டு வந்தது. ஒவ்வொரு படத்துலையும் vijay அவருடைய கொள்கையை தான் சொல்லிட்டு வர்றாரு. அரசாங்கம் செய்கிற விஷயத்துக்கு அகேன்ஸ்டா பேசுறது என்னன்னா அதான் அவருடைய கொள்கை. இதுவே புரியாத முட்டாள நீங்க இருக்கும்போது விஜயை வந்து அனலைசேஷன் பண்றதுக்கு உங்களுக்குலாம் என்ன தகுதி இருக்கு? நான் தான் கேள்வி கேட்கிறேன். சாதாரண ஒரு பேப்பர்ல, அதுவும் ட்விட்டர் பக்கத்துல ஒரு அறிக்கை விட்டதுக்கு இவ்வளவு பேர் நீங்க குமுறுறீங்க அப்படின்னா அப்ப அவருடைய வலிமை என்ன, அவருடைய ஸ்ட்ரென்த் என்ன, சாரி தமிழ்ல வலிமை, இங்கிலீஷ்ல ஸ்ட்ரென்த் என்ன, அவருடைய பின்பலம் என்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு புரியுது. அந்த புரிஞ்சனால தான் அந்த பயம், அந்த பயம் தான் இன்னைக்கு எல்லாருக்கும் வெளிப்பாடு. ஸோ நம்ம நம்பி நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு உட்காந்து மீடியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நீங்கள் vijay ஓட்டு போடுவீங்களா, vijay ஓட்டு போடுவீங்களா, vijay ஓட்டு போடுவீங்களான்னு மொட்டையாக கேள்வி கேட்பாங்க. அதில் ஒரு சில பேர் தெளிவாக vijay அவர்கள் என்ன கொள்கை எடுத்து வைக்கிறாரோ அதை பேஸ் பண்ணி நாங்கள் ஓட்டு போடுவோம். இதில் ஓட்டு போட மாட்டேன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே fifty plus fifty five plus இருக்க ஆளுங்க, ஓகேங்களா. ஸோ இவங்க தான் வந்து ஓட்டு போட மாட்டோம், ஓட்டு போட மாட்டோம், ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லுவாங்க. நான் ஒரு சின்ன ஒரு கிளிப்பில் பார்த்தேன். அது ஏன்னா அவங்க மென்டாலிட்டியாக தான். ஸோ அதுதான் டிஃப்ரென்சியேஷன். நீங்கள் vijay கிட்ட இருக்க டிஃப்ரென்சியேஷனும் நாம் தமிழர் சீமான் கிட்ட இருக்க டிஃப்ரென்சியேஷனும் அதுதான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டார்கெட் பண்ணுறது வயசானவங்கள கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே டார்கெட் பண்ணுறது யங்ஸ்டர்ஸ், யூத். இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்க பசங்க இந்த ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ வந்து பத்தாம் கிளாஸ் படிக்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பன்னெண்டாம் கிளாஸ் முடிச்சுட்டு வந்துருவான். இல்லைனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த வருஷம் பதினெட்டு வயசு பசங்க, அடுத்த வருஷம் பதினெட்டு வயசு பசங்க, அதுக்கு அடுத்த வருஷம் பதினெட்டு வயசு பசங்கன்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள் இப்போ ஆல்ரெடி ஓட்டு போடுறதுக்கு உரிமை இருக்கிற அந்த பசங்க. ஸோ அதற்கு மேலே இருக்கவங்க. இதுதான் நான் ஓப்பனாகவே சொல்ல போனால் vijay அவர்களுடைய டார்கெட் என்னன்னு பார்த்தீங்கன்னாவே ஒரு இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்க இல்லை அந்த ஏஜ் லிமிட்டில் இருக்க மக்களை தான் அவர் வந்து டார்கெட் பண்ணி. ஏன்னா இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு தான் ஒரு அழகான ஒரு சிந்தனை இருக்குது. நம்ம நாடு மற்ற நாடு வேறு பெரிய லெவலில் வரணும், நமக்கான வாழ்க்கை வந்து நம்ம நாட்டிலேயே கிடைக்கணும், நம்ம இங்கே இங்கேயும் புலம்பெயர்ந்து எங்கெங்கேயும் பிச்சை எடுக்கக்கூடாதுன்னு எங்களை மாதிரி வயசில் இருக்கவங்க நாங்கள் ஏக்கம் ஏங்குறோம். ஏன்னா எங்களுக்கு தான் ஃபேமிலி விட்டு வந்து இங்கே உட்காந்துருக்கோம், புரியுதுங்களா? ஐம்பது வயசு அறுபது வயசுல இருக்கவங்களாம் வேற குழந்தைய பார்த்துக்கிட்டோ இல்லை பேர குழந்தைங்க வேற எங்கேயாவது அமெரிக்கா பிள்ளைங்க எங்கேயா வச்சுட்டா கூட அவங்க ஊர்லேயே அவங்க இருக்கிறாங்க. அவங்க வெளிநாடெல்லாம் பார்த்தது கிடையாது. அதே பொண்டாட்டி கூட வயசானாலும் அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. அதனால அந்த திருப்பி திருப்பி ரெண்டு கட்சிகளுக்கு மாற்றி மாற்றி ஓட்டி போட்டு அவங்க கொடுக்குற அந்த ஊக்கத்தொகை ஆயிரம் ரூபாயும் ரெண்டாயிரம் ரூபாயும் வாங்கிட்டு காலத்தை ஓட்டிக்கலாம், அரிசியில் ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்கிட்டு பொழப்பு நடத்திக்கலான்னு அவங்க மென்டாலிட்டியில் இருக்காங்க. பட் யங்கர் ஜென்ரேஷனுடைய தாட் வேற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் அவங்களுடைய நோக்கம், புரியுதுங்களா? நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் விஜயா இருந்தாலும் சரி. ஏன்னா சீமானவர்கள் அப்படின்ற போது அவர் அதை தான் டார்கெட் பண்ணி தான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் தான் அவர் பின்னாடி நிற்கிறாங்களோ இல்லையா, எந்த அப்பா அம்மாவும் கிடையாது. அதே மாதிரி தான் vijay அவர்களும் யங்ஸ்டர்ஸ் தான். அவர் யங்ஸ்டர்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாரு. அவர் யங்ஸ்டர்ஸுக்கு தான் சொல்கிறாரு. அவர் வந்து அவருடைய படங்களாக இருக்கட்டும், இல்லை அவர் அவர் இந்த அளவுக்கு கொண்டாடுறது வந்து இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் தான். நீங்கள் சொல்ற மாதிரி இன்றைக்கி பெரிய வயசானவங்களுக்கும் பாட்டிகளுக்கும் தாய்மார்களுக்கும் பிடிச்சாலுமே கூட இன்றைக்கி vijay அவர்கள் இங்கே இருக்காருன்னு தெரிஞ்சால் போய் குமியிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பசங்க தான். இன்னைக்கு நேற்று வரைக்கும் தளபதினு கூப்பிட்டு இருந்தவங்க எல்லாமே இன்றைக்கி தலைவர்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் வந்துட்டாங்க. ஸோ அதனால் அவருடைய கொள்கை என்ன, அவருக்கு அரசியல் தெரியாது, அவருக்கு அரசியல் புரிதல் கிடையாது, அவர் வந்தால் தோத்துருவார், அவர் வந்தால் தோத்துட்டு போட்டுமே உங்களுக்கு என்ன, அப்போ நீங்கள் பேசிக்கிங்க, அப்போ நீங்கள் மீடியாவில் வச்சு நல்லா பேசுங்க, இந்த மாதிரி நாங்கள் அப்பயே சொன்னோம் வந்தார் தோத்துட்டாருன்னு. இல்லை ஒருவேளை அப்போ வந்து ஜெயிக்கலைன்னா கூட ஓரளவுக்கு மெஜாரிட்டியாக பல சீட்டுகளை ஒரு இருபது முப்பது சீட்டு எடுத்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? இங்கே இருக்கீங்களா பேசுனீங்களா செத்துருவீங்களாடா நீங்களா? சொல்லுங்கடா டே, செத்துருவீங்களா நீங்கள்? நாங்கள் வந்து ஒத்துக்கு நாங்கள் ரெண்டு இதுலையுமே அரசு தான் நாங்கள் வந்து தலைவர் thalapathy வந்துட்டாப்ல, அரசியல் வரேன்ட்டாப்ல, ஜெயிச்சா சந்தோஷம், ஜெயிக்கலைன்னா அடுத்த ஜெயிக்கிறதுக்கு போராடுவோம். இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு, படத்தில் திருப்பி நடிச்சா சந்தோஷம் தான். vijay அவர்கள் வந்து இப்போ படத்தில் நடிக்கலைன்னு சொன்னது எந்த அளவுக்கு பசங்களுக்கு கஷ்டமா இருக்கோ, நீங்கள் நினைச்சிட்டு இருக்கலாம் நாளைக்கு அவர் சப்போஸ் சப்போஸ் எலெக்ஷனில் தோத்துட்டா திருப்பி சினிமாவுக்கு வந்துருவாரு அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கலாம். இன்கேஸ் அப்படி வந்தாருனாலும் இன்னைக்கு என்ன மார்க்கெட் இருக்கோ அதை விட டபுள் மடங்கு மார்க்கெட்டில் தான் இருப்பார் அவர். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா பசங்க திருப்பி அவரை திரையில பார்க்க கொண்டாடுறதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. நீங்கள் வந்து பார்த்தாலும் பார்க்கலீங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ அது எடுபடாது. ஸோ எப் ஆனால் அவர் நடிக்க வரக்கூடாது அப்படின்றது அவர் எடுத்த முடிவு. அவர் வந்து நடிக்க வரல, அதற்கப்புறமும் அவர் வந்து சமூக சேவையில் இருக்கார், அரசியல் இருக்கிறார் அப்படின்றது அவருடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. அப்படி இருக்கும்போது அவர் வந்து தோற்றுருவார், அவர் வந்து இதில் வந்துடுவார், அவருக்கு என்ன தகுதி இருக்குது, அவருக்கு வந்து என்ன ஃபேஸ் வேல்யூ இருக்குது? ஃபேஸ் வேல்யூ இல்லைன்னா நீங்கள் என்ன பேசுறீங்க? நம்ம ஒருத்தரை பற்றி பேசுகிறோம்னாவே அவருக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்குன்னு அர்த்தம், புரியுதுங்களா? இல்லைன்னா நம்ம கண்டுக்க மாட்டோம் அவங்கள பற்றி. யாரை என்ன யாரா யாரோ ஒருத்தர் வரா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதான் இங்கே அதானே இங்கே இன்றைக்கி எத்தனையோ பேர் கட்சி சுயேட்சையை போய் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு டேட்லையும் சுயேட்சையை போய் போட்டி போடுறதுக்கு ரிஜிஸ்டர் பண்ணுறவங்களாம் இருக்க தான் செய்யறான். ஏன் அவனை யாரும் பேட்டி எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அவனை பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? So there is a value. எங்கே மார்க்கெட் இருக்கோ அங்கே தான் டார்கெட் பண்ணுவீங்க. தளபதிக்கு மார்க்கெட் இருக்குன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும், எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். thalapathy வந்தால் யார் யாருக்கெல்லாம் சிக்கல்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த சிக்கலை எப்படா போக்குறதுன்னு தெரியாமல் இவ்வளோ நாள் படத்தில் வச்சு அடிச்சிங்க. இந்த மனுஷன் பச்சின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டான், இன்னும் கை வைக்க முடியாது. இன்னும் இப்போ இந்த கட்சி ஆரம்பிச்சு இந்த ஆள் படம் நடிச்சு ரிலீஸ் பண்ணாருன்னா படத்துலையும் கை வைக்க முடியாது, தொண்டர்கள் சும்மா விட மாட்டாங்களே. இப்படி எல்லா சைடும் லாக்காகி உட்காந்துட்டுமேனு நீங்கள் புலம்புறது என் காதில் இப்போ கேட்கல, ஏன்னா நான் ஹெட்ஃபோன் போட்டிருக்கேன். ஆனால் நான் பார்க்கும்போது எனக்கு கேட்குது. But I'm happy. இந்த மாதிரி டெய்லி நீங்கள் புலம்புங்க, நான் அதை பார்த்து உங்களை கலாய் கலாய் கலாய்ச்சி I am so happy. ஏன்னா அதான் இதை ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட், எல்லாரும் ஒன்றுக்கு போய்கிட்டு இருக்கீங்க, எல்லாரும் ஒன்றுக்கு போய்கிட்டு இருக்காங்க எல்லாரும். ஐயோ யாருன்னு சொல்லுவேன், நடிகர்கள் முதல்ல நடிகர்கள்லேருந்து அரசியல்வாதியிலேருந்து வாத்தியார்கிட்ட யார் யாரோ வந்து என்னென்னமோ பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. ம் கொடுங்க கொடுங்க, எல்லாருக்கும் பதில் வரும். ஒரே ஒரு மாநாடு போடும்போது மொத்த பேரும் மண்டியிட போகிறீங்க, அது மட்டும் கன்ஃபார்ம். முட்டியை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். எதிரணி என்னன்னு சொல்கிறது, நண்பா நம்ம சொல்ல முடியாதுல்ல, எதிரணியில் இருப்பவர்களே அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ தர முடிச்சுக்கிறேன். See you another video. Love you all, take care, bye.